போன வாரம் gynecomastia surgery வேறு இடத்துல பண்ணிட்டு நம்மகிட்ட வந்திருந்த பேஷண்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டோட வந்திருந்தாங்க. அதாவது டாக்டர் எனக்கு செஸ்ட்டில் வந்து gynecomastia surgery பண்ணதுக்கு அப்புறம் குழி விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட்டோட வந்தாங்க. இது எதனால் வருது, இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I am Dr Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. அதாவது gynecomastia surgery வந்து யூஸ்வலாக பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் தான் இந்த சர்ஜரியை பண்ணணும். அதாவது ஒரு சில ஜென்ரல் சர்ஜன்ஸும் இந்த gynecomastia சர்ஜரியை பண்ணுறாங்க. இப்போது எதனால் அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு, பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, பிளாஸ்டிக் surgeon தான் லைப்போசக்ஷன் வித் கிளாண்ட் எக்ஸிஷனுங்கிற ப்ரொசீஜரை கம்பைன் பண்ணி பண்ணுவாங்க. அதாவது gynecomastia பார்த்தீங்கன்னா செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட்குள்ளே ஃபேட்டும் இருக்கும், கிளாண்டும் இருக்கும். அப்போது இப்போ பிளாஸ்டிக் surgeon பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஃபேட்டை நல்லா உறிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கிளாண்டை மட்டும் ரிமூவ் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணாமல் இப்போ ஜெனரல் சர்ஜன்ஸ் பண்ணுறாங்க, இல்லை வேறு யாராவது டாக்டர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க லைப்போசக்ஷன் சர்ஜரி பண்ணாமல் பண்ணும்போது இந்த மாதிரியான செஸ்ட்ல குழிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பிளாஸ்டிக் சர்ஜன்ஸே பண்ணினாலும் இப்போ கிரேட் 2 gynecomastia இருக்கு அப்படின்னு வைங்களேன். இப்போ நம்ம வந்து லைப்போசக்ஷன் சர்ஜரி பண்ணிட்டு பெரிய ஏரியோலார் இன்சிஷன், அதாவது இந்த கருப்பா இருக்கிற ஏரியோலா பக்கத்துல சின்ன கட் கொடுத்து மீதி இருக்கிற கிளாண்டை ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு தடவை நம்ம செஸ்ட்டை அப்சர்வ் பண்ணணும். நம்ம எடுத்த கிளாண்ட் வந்து நடுவில் அந்த கிளாண்டை மட்டும் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சுத்தி இருக்கிற ஏரியாலாம் கொஞ்சம் மேடா தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ரிமைனிங் ஃபேட்னால அந்த மாதிரி மேடா தெரிய வாய்ப்பு இருக்கு. அப்படி தெரியக்கூடிய பட்சத்துல நம்ம வந்து அந்த ஃபேட்டையும் எகைன் இந்த கிளாண்டை ரிமூவ் பண்ணிட்டு எகைன் ஒரு தடவை லைப்போசக்ஷன் நம்ம பண்ணணும். இந்த ப்ரொசீஜருக்கு பேர் வந்து ஃபெதரிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லைப்போசக்ஷன் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணி மீதி இருக்கிற கிளாண்டை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு செஸ்ட்டை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு அந்த கிளாண்டை எடுத்த இடத்துக்கு சுற்றி இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் மேடா இருக்கா, அதாவது ரிமைனிங் ஃபேட் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்படி இருந்ததுன்னா அந்த ஃபேட்டையும் ரிமூவ் பண்ணுற ப்ரொசீஜருக்கு பேர் ஃபெதரிங்னு சொல்லுவோம். இதையும் பண்ணால் மட்டும்தான் அந்த குழி இல்லாத மாதிரி செஸ்ட் நல்லா ஈவனாக ஃபார்ம் ஆகி வரும். இன்னும் கிரேட் 3 கிரேட் 4 கொஞ்சம் ஒபீஸாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்நார்மல் ஃபேட் அண்ட் கிளாண்டுக்கு கீழே இன்னொரு லேயர் ஆஃப் ஃபேட் இருக்கும். அது பார்த்தாலே நமக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும், அந்த கலர் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இதையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப எல்லா ஃபேட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணிடக்கூடாது. ஒரு லேயர் ஆஃப் ஃபேட் நம்ம விட தேவை இருக்கும். அது வந்து சர்ஜரி பண்ண பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் தான் நம்ம வந்து அந்த எவ்வளோ ஃபேட்டை நம்ம ரிமைனிங்காக விடணும், குழி வராமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ ஃபேட் நம்ம ரிமைனிங்காக விடணுங்கிறது நம்ம பண்ண பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் அதை கெயின் பண்ண முடியும்.
இந்த மாதிரி பெரிய கைனகோமேஷியா பண்ணும்போதுமே சேம் ப்ரொசீஜர், அதாவது ஃபர்ஸ்ட் லைப்போசெக்ஷன் பண்ணிட்டு கிளாண்டெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா லைப்போ பண்ணிட்டு எகைன் ஒரு தடவை பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஃபேட்டி லேயரோ இல்லை கிளாண்டோ ரிமூவ் பண்ண தேவை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த எக்ஸஸாக ஒரு ஃபேட்டி லேயர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் எவ்வளோ ரிமூவ் பண்ணலாம், ரிமூவ் பண்ணால் பள்ளம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபேட் லேயரை ரிமூவ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை போய் கன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறாங்களா, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலேயே உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடியே டாக்டர் செஸ்ட்டில் குழியெல்லாம் வராமல் இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறமா நீங்கள் இந்த சர்ஜரியை பண்ணிக்கலாம். Thank you all.